மாலை வணக்கங்களும் வாழ்த்துக்களும். உலக சமாதானம் எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நூல். அதனுடைய ஒவ்வொரு கவியாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இப்போ ஒரு சாதாரணமாக நம்ம எழுதுகிறோம், ஏதாவது நம்ம எழுதணும் அப்படின்னு சொன்னால், இப்போ இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு ஒரு யாருக்காவது ஒரு வாழ்த்து எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் கூட முதல்ல நம்ம ஒரு ரஃப் பேப்பரில் தான் எழுதுவோம். அது நிறைய பேர் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதன் பிறகு அதில் ஏதாவது ஒரு சில கருத்துக்கள் கொஞ்சம் விட்டு போயிருக்கலாம், அல்லது இதை நம்ம சேர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நம்ம அதை ஒரு தடவை படித்து பார்த்துட்டு அதன் பிறகு தான் அதை வந்து ஃபேர் காப்பின்ற மாதிரி நம்ம எடுத்துன்னு போய் கொடுப்போம். ஆனால் அருட்தந்தையோடைய பாடல்கள், இந்த திட்டங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதை பார்த்தா எவ்வளோ ஒரு பெரிய வியப்பு. இப்போ கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் நம்ம யோசிச்சு பாருங்க. அப்ப இத இதுக்கு ஏதாவது ரஃப் காப்பி ஃபேர் காப்பி போட்டிருக்க முடியுமா? ஒரு ஒரு அதாவது இது ஒரு திட்டம் சாதாரணமானது கிடையாது. இந்த உலகம் முழுக்க ஒரு சமாதானத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு திட்டம் அப்படின்னு சொன்னா, அப்ப இதுக்கு வந்து யோசிச்சு எழுத முடியுமா? இப்ப யோசிச்சு அப்படி எழுதும்போது நிச்சயமா ஐயா இதை இதை நம்ம சொல்லியிருந்திருக்கலாம், அல்லது இதை நம்ம இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வரும். ஆனால் அப்படிப்பட்டது அல்ல உலக சமாதானம் என்று சொல்லக்கூடியதை முதல்ல நம்ம உள் வாங்கி கொள்ளணும். ஒவ்வொரு வார்த்தையும் அச்சரங்களும் இறைவனாலேயே எழுதப்பட்டதுதான். ஏட்டினிலே கை எண்ணம் அகண்டாகாரம் இயற்கை ரகசியங்கள் மலர்ந்து எழுத்தாய் மாறும். அவ்வளவுதான், அதுக்கு மேல நோ எக்ஸ்பிளனேஷன். ஏன்னா நம்முடைய அறிவை கொண்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் நமக்கு நிச்சயமா ஒரு செகண்ட் தாட் கண்டிப்பா இருந்திருக்கும். ஆனா அந்த மாதிரி இல்லாம எல்லாரோடும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்துல எதையுமே அங்கே விடாம இன்றைக்கு கொடுத்திருக்கின்றார் அப்படின்னு சொல்லி சொன்னா, அப்ப கண்டிப்பா இது காலத்தால இந்த உலகத்தில் இது மலர்ந்தே தீரும். அதுல வந்து எந்த டவுட்டும் இல்லை. ஏனென்றால் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய குழப்பங்கள் இதெல்லாம் நம்ம இங்க நம்ம இந்திய திருநாடு என்று சொல்லக்கூடிய நாட்டில, அதுவும் தமிழ்நாடு என்று சொல்லக்கூடியது என் யாரையும் வெறுத்ததாகவோ அல்லது யாரேனும் வந்தால் கூட அவர்களுக்கும் சரியான மதிப்பு எல்லாவற்றையும் அளித்து அவங்கள சிறப்பான முறையில நல்ல முறையில கவனித்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மனப்பான்மை கொண்டது நம்முடைய தமிழ்நாடு. அதனால நமக்கு வந்து இது வந்து நமக்கு பெருசா தெரியல. ஆனா நம்ம எவ்வளோ கொண்டாடக்கூடிய ஒரு அமெரிக்க தேசம் அப்படின்னு சொன்னாலும் கூட, நம்ம கார்ல போனோம்னா கார்ல தான் நிறைய டிராவலிங், அங்க கார் தான். ஆனா பட் அந்த காரை நான் நினைச்ச இடத்துல, நான் குழந்தை அவன் வந்து ஒரு யூரின் போறான் அப்படின்னு சொன்னா கூட அந்த அந்த நினைச்ச இடத்துல அந்த காரை பார்க் பண்ண முடியாது. அதை நிறுத்தி அங்க அதை நிறுத்தணும் அப்படின்னு சொன்னாலே அடுத்த டூ செகண்ட்ஸ் த்ரீ செகண்ட்ஸ்ல நேரா வந்துரும், காப்ஸ் வந்துருவாங்க. அதுக்குன்னு எங்க இடம் இருக்கோ அங்கதான் கொண்டுட்டு போயிட்டு நம்ம அந்த காரையே நம்ம வந்து நிறுத்தி, அதுக்கு அவன் என்ன யூரின் போனாலும் கூட அதன் பிறகு நீங்க நம்ம கிளீன் பண்ணிக்கிறது எல்லாம் பண்ணிக்கிறது, அது கார்லயே தான் அவன் போகணுமே தவிர நம்ம ஆனா நம்ம எவ்வளோ சுதந்திரமாக இருக்கின்றோம் அப்படின்னு நினைச்சு பார்த்தா அது வந்து அதாவது அந்த நியதி தேவைதான். ஏன்னா அங்க எல்லாமே காரா இருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாருமே நிப்பாட்டினாங்கன்னா அது அவ்வளவுதான், அங்க டிராஃபிக் ஜாம் ஆயிடும். அப்போ அது கா ஆனா அப்படி ஒரு பல மைல் தூரம் டிராவலிங் அப்படின்னு சொல்லும்போது கூட அதுக்கான ஏற்பாடுகள் நடத்தி இருக்காங்க. ஆனா ஒரு திடீர்னு ஒரு அவசரம் அப்படின்னு சொன்னா அப்ப நமக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா கூட நம்ம அதை இம்மீடியட்டா அங்க வந்து நம்ம முடிவெடுக்க முடியாது. ஆனா நம்ம அப்படி இல்லை. ஒரு டாக்டர் ஆகட்டும், ஒரு எல்லா வசதிகளும் எப்படி நம்மோடு பின்னி பிணைந்து இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு நிலைப்பாட்டுல தான் அப்ப எப்படி ஒரு நம்முடைய அருட்தந்தை எழுதியிருக்கக்கூடிய இன்றைக்கும் நம்ம ஒரு அகவல் பாராயணம் அந்த மாதிரி இதெல்லாம் நீங்க எடுத்து நம்ம எடுத்து படிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு சில பாடல்களை நம்ம படிக்கும் போதே நமக்கு அப்படியே கண்ணுல தண்ணி வரும். அப்போ எவ்வளவோ ஒரு நூத்தம்பது இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு எழுதிய கவிதை கவிதை தான். ஆனா அதை எடுத்து நான் படிக்கின்ற பொழுதே எனக்குள்ளாக எப்படிப்பட்ட ஒரு மாற்றம்.
அப்ப எந்த நிலையில நின்று அவரை அதை எழுதி இருப்பாரேயானால், இவ்வளோ காலங்கள் கழித்தும் நான் அதை படிக்கின்ற பொழுது அப்ப எனக்குள்ளாக அது மாற்றத்தினை நிகழ்த்துகிறது அப்படின்னு சொல்லி சொன்னா, அப்ப எத்தகைய வலிமை வாய்ந்தது அது. அதேக்கு சற்றும் குறைவில்லாமல் இருக்கக்கூடியதுதான் உலக சமாதானம். அப்போ அதை பற்றி நம்ம இன்றைக்கு சிந்திக்கின்றோம் அப்படின்னு சொன்னாலே நம்முடைய அருட்செல்வி சொன்ன மாதிரி தான். அப்ப நம்ம அதனுடைய மதிப்பை உணர்ந்து, நம்முடைய பொறுப்புணர்ந்து, வேற ஒன்றும் பண்ண தேவையில்லை. நம்ம அரசியல்வாதியோ மதவாதியோ அல்லது ஒரு பெரிய பொருளியல் வல்லுநர்களோ அல்ல. ஆனால் நாம் ஆன்மீகவாதிகள். அப்ப நம்முடைய அறிவை விரித்து வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் என்று சொல்லக்கூடியதை மட்டும் நம்ம நல்ல விரித்து நம்முடைய அறிவினை விரித்து நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னாலே போதுமானது. அதுதான் நம்மால முடியக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு சொல்லக்கூடியதும். ஆனா அந்த கருத்துக்களை நம்ம நல்ல முறையில உள்வாங்கி நம்ம அதை கொஞ்சம் நம்ம அசை போடுகின்ற பொழுது, யோசிக்கின்ற பொழுது, அப்ப நிச்சயமா அது ஒரு மாற்றத்தினை இந்த பிரபஞ்சத்துல அது நிகழ்த்தும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நம்பிக்கையும் நமக்குள்ளாக ஆழமாக வேரூன்றி இருக்கக்கூடிய ஒரு தன்மை. ஸோ அத்தகைய ஒரு மதிப்பு வாய்ந்தது தான் நம்முடைய உலக சமாதானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. நான் நேற்றுக்கு அருள் அந்த நம்ம சினிமா துறை அப்படின்னு சொல்லக்கூடியது எப்படி அது நம்முடைய உலக சமாதானத்தையே அதுல கொண்டு வந்து பரப்பக்கூடிய அளவிற்கு அதுல மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லி அருட்தந்தை எழுதியிருக்கார் அப்படின்னு சொன்னா, நான் நிஜமாவே அதாவது நான் ரொம்ப பா ரொம்ப மொபைல் பார்க்க மாட்டேன். ஆனாலும் கூட இந்த சம்டைம்ஸ் இந்த ரீல்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சம் பார்த்து அதை பழகிட்டோம்னா டைம் போகிறதே தெரியாது. ஒரு சில சமயத்துல ஏதோ ஒன்று ரெண்டு அப்படி பார்க்க ஆரம்பிச்சா கடைசியில் பார்த்தா டென் மினிட்ஸ் ஆயிருக்கும். அதாவது அந்த பத்து நிமிடங்கள் போனதே தெரியாத அளவிற்கு அந்த க க என்ன பண்ணிட்டு பண்ணிட்டோம். அந்த மாதிரி நான் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு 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 கொஞ்சம் ஒரு யோசனை வந்துச்சு, என்னது இது நம்ம அதுல எது எதா அதுக்கு பிறகு நம்ம நினைச்சு பார்த்தோம்னா என்ன என்ன பண்ணினோம் அப்படிங்கிறதே ஒண்ணுமே ஞாபகத்துக்கு வராது, ஒண்ணுமே தெரியாது. அப்ப இவ்வளோ நேரம் பண்ணினது அத்தனையும் என்ன, ஒண்ணுமே ப ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாதது அப்படின்னு சொல்லக்கூடிய. அப் அப்பதான் எனக்குள்ள ஒரு ஒரு நான் ஒரு நாள் மார்னிங் திடீர்னு அருள் சொன்னபோது கூட, அந்த சிந்தனை உரை சொன்னபோது கூட நான் சொன்னேன். அப்பதான் அருட்தந்தை சொல்லக்கூடிய வார்த்தை, அனுபோகம் அனுபவம், enjoyment, it gives the experience. So enjoyment, மகிழ் போகம். நான் போகம் செய்யக்கூடிய, போகம் செய்யாமல் இந்த உலகத்துல வாழ முடியாது. ஆனா நான் போகம் செய்துதான், போகித்தல் அப்படின்னு சொன்னா அனுபவித்தல், துய்த்தல், நான் என்ஜாய்மெண்ட். அப்ப அப்ப நான் அதை மகிழ்ச்சியாகுது, எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா, அப்ப நான் நான் அனுபவித்ததுல ஏதேனும் எனக்கு மகிழ்ச்சியை கொடுத்துச்சா? இல்லை. அப்போ எங்க எனக்கு அவேர்னஸ் வரணும்? செய்த பிறகு வருவது அப்படின்னு சொல்றதை விட, நான் எந்த ஒன்றையும் அனுபவிக்கின்ற பொழுதே, அது நிகழ்கின்ற பொழுதே, அந்த காலகட்டத்திலேயே எனக்குள்ளாக ஒரு விழிப்பு நிலை அப்படின்னு சொல்லக்கூடியதை நான் ஏற்படுத்தி கொண்டாக வேண்டும். சாமிஜி சொல்லுவாங்க, தியானம்னா ரொம்ப கஷ்டம் இல்லை. சாம்பார்ல உப்பு போடுறீங்களா? போடும்போது கவனத்தோட நான் உப்பு போடுகின்றேன் அப்படின்ற அந்த ஒரு ஒருமைத்தன்மை நிகழுகிறது இல்லையா, அதுதான் தியானம். வேற ஒண்ணுமே கிடையாது. எதுவாக இருந்தாலும் நான் அனுபவிக்கின்ற பொழுது, இது இன்னும் நல்ல சிறப்பா சொல்லணும்னா, நம்ம தத்துவங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதுல நீங்க கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர். அதாவது நான் கண்டபோது நிச்சயமா அந்த அனுபவங்களை எல்லா பெருமக்களும் உணர்ந்திருந்தார்கள். பல நூல்கள் வாயிலாக நமக்கு எழுதி வைத்திருக்கின்றார்கள், அல்லது எல்லோரும் புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கும் சூசகமாகவும் எழுதி வைத்திருக்கக்கூடிய தன்மை. ஆனா இந்த ரெண்டு வாக்கியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப நமக்கு எல்லாருக்கும் தெரிந்திருக்கக்கூடியதுதான்.
பட் அருட்தந்தை அவர்கள் அப்படி கண்ட போதும் கூட இந்த ஒரு தன்னுடைய அறிவினை ஒரு விழிப்பு நிலையிலே வைத்திருந்த அந்த ஒரு காரணத்தினால்தான் அங்க என்ன கண்டாரோ அதே நிலைக்கு நம்மையும் இட்டு செல்லக்கூடிய ஆற்றல் அந்த அளவிற்கு அதற்குள்ளாக அடங்கி இருக்கக்கூடிய தன்மை. தான் உணர்ந்ததை மற்றவர்களும் அதே நிலைக்கு கொண்டு வரக்கூடிய அளவிற்கு அப்ப அத்தகைய ஆற்றல் எதுக்கு இருக்கு? அந்த அவேர்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதற்கு. அப்ப நம்முடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடியதையும் நான் செயல்படுத்துகின்ற ஒவ்வொரு செயலிலே மூணே தாங்க வாழ்க்கைய, எண்ணம்,சொல், செயல், மூணே தானே. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த மூணுத்தையும் நம்மால முடியலையா? முடியா முடியலன்னா இந்த லைஃப் அதுக்கப்புறம் வேஸ்ட். இப்போ இந்த மூணு இந்த மூணு தான். எண்ணத்துல அவேர்னஸா இருக்கணும், சொல்லுல அவேர்னஸா இருக்கணும், செயல்ல அவேர்னஸா இருக்கணும். ஏன் உணர்ச்சி வயத்துல நம்ம வந்துடுறோம்? அப்ப ஏதோ பதிவுகள், ஓகே. அப்ப அதையே எத்தனை நாளைக்கு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறது? அப்ப அதுல இருந்து நான் நிச்சயமா மாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடியதை நிகழ்த்துவதற்கு எனக்கு கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு சொல்லக்கூடியதை. ஸோ அந்த வார்த்தைகள் நான் எதுக்காக அந்த வார்த்தையை சொல்றேன்னா, அது ஏதோ நம்ம படிக்கும்போது சாதாரணமா படிச்சிடுறோம். அனுபோகம், அனுபவம், அதுக்கப்புறம் தான் ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம். பட் இந்த ரெண்டும் எவ்வளவு முக்கியமானதுன்றது பாருங்க. அப்ப நம்ம அனுபோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த நிலைப்பாட்டிலேயும் அந்த ஒரு அவேர்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது நமக்குள்ளாக நிகழுமேயானால் அதுதான் எக்ஸ்டசி என்று சொல்லக்கூடிய பேரின்பம். அனுபோகத்திலே நான் விழிப்பு நிலையை கடைபிடிப்பேனேயானால் அதிலிருந்து வரக்கூடிய அனுபவம் எனக்கு என்ன கொடுக்கும்? பேரின்பத்தினை கொடுக்கும். இது இல்லைன்னா வழக்கம் போலதான் பழைய குருடி கதவை தேடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். பட் அப்படி இல்லாம நம்ம அருட்தந்தையினுடைய நுட்பத்தினையும் அவருடைய அறிவு திறனையும் இயற்கையினுடைய மதிப்பையும் நாம் ஆற்றக்கூடிய செயல்களையும் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய தன்மைகளையும் கொஞ்சம் நாம் வகைப்படுத்தி கொண்டோம் அப்படின்னு சொன்னா அப்ப நாமும் சிறப்பாக வாழ முடியும். இந்த உலகத்திற்கும் நல்ல ஒரு வழிகாட்டியாக நம்மால திகழ முடியும். அத்தகைய ஆற்றல் பெற்றது மனவளக்கலை அப்படின்னு சொல்லக்கூடியதை மட்டும் கொஞ்சம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா போதுமானது. அதனால இந்த ஒரு நல்ல வாய்ப்பினை அளித்த அனைவருக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம்.